Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நீங்கள் இதுவரை Subscribe செய்யவில்லையா? அப்படி என்றால் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பிரான்சின் வடக்கே உள்ள பாதுக்கலே மாவட்டத்திற்கு பயணம் புரிய உள்ளார். பிரான்சில் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் தற்பொழுது மிகவும் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. பிரான்சில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை தண்டிப்பதற்கு தனியான சிறைச்சாலை உருவாக்கப்பட இருக்கிறது. பாதுக்கலே மாவட்டத்தில் இருக்கும் வந்த லு வியை சிறைச்சாலை இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. பிரெஞ்சு சிறைச்சாலைகளில் தண்டனை அனுபவித்து வரும் போதைப்பொருள் குற்றவாளிகள் ஒரு தனி சிறைச்சாலையில் ஒன்றிணைக்கப்படும் வகையில் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் திட்டம் வகுத்திருந்தார். அவருடைய திட்டம் இப்பொழுது செயல்படுத்தப்படுகிறது. பாதுக்கலே மாவட்ட வந்த லு விஐ சிறைச்சாலையை பார்வையிடுவதற்காகவே குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ 14ஆம் தேதி புதன்கிழமை அன்று பாதுக்கலைக்கு விஜயம் செய்கின்றார்.
பிரான்சில் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் அனைவரையும் ஓரிடத்தில் சிறை வைப்பதால் அவர்களின் வெளியுலக தொடர்புகளை துண்டிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளவர்கள் போதைப்பொருள் விற்பனையாளர்களுடன் தொடர்புபட்டு அவர்களது வழிக்கு செல்லாது தடுக்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் லிங்கி மின்சார அளவீட்டு கருவியை எல்லோரும் தங்கள் இல்லங்களில் பொருத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் மின்சார வாரியத்தால் ஏற்கனவே பொருத்தப்பட்டிருந்த பழைய மின்சார அளவீட்டு கருவிகள் மாற்றப்பட்டு வருகின்றன. இவ்வகை லிங்கி மின்சார அளவீட்டு கருவி உங்கள் மின்சார கட்டணத்தை நிர்ணயம் செய்கின்றது. லிங்கி கருவிகள் பொருத்தப்படாவிட்டால் மின்சார கட்டணம் அதிகரிப்பதற்கு உரிய வாய்ப்புகள் இருப்பதாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 95% பாவனையாளர்கள் இதனை மாற்றியிருக்கிறார்கள். இதுவரையில் 2 மில்லியன் பேர் மாற்றவில்லை. இதனால் அவர்களுக்கு மாதம் 10 தொடக்கம் 15 யூரோ வரை மேலதிகமாக மின்சார கட்டணம் அறவிடப்பட்டு வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இஸ்லாமிய தடுப்பு நடவடிக்கைகள் வேகம் பெற்று வருகின்றன. பிரான்சில் உள்ள இஸ்லாமிய சகோதரர்கள் இயக்கம் ஃப்ரேர் முசுல்மோ தொடர்பான ஒரு அறிக்கை மே 21ஆம் தேதி குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் தலைமையில் நடைபெறும் பாதுகாப்பு சபை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருப்பதாக பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கை பாதுகாப்பு ரகசிய ஆவணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது குடியரசுக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தல் என உள்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ஃப்ரேர் முசுல்மோ அமைப்பு பிரான்சுக்கு ஆபத்தானது என்று நிரூபிக்கப்பட்டு கலைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France அல்ஜீரியா இடையே முறுகல் நிலை தொடர்கின்றது. அல்ஜீரிய அரசு சில பிரெஞ்சு அதிகாரிகளை நாடு கடத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. France அல்ஜீரிய அரசுகளுக்கு இடையேயான பதற்றம் மென்மேலும் அதிகரித்து வருகின்றது. அல்ஜீரிய அரசு சில பிரெஞ்சு அதிகாரிகளை நாடு கடத்தும் முடிவை அறிவித்துள்ளதை அடுத்து France வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோ அல்ஜீரிய அரசின் இந்த முடிவு குறித்து உரிய விதமாக பதிலளிக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். France தனது தூதரக ஊழியர்களை நியமிக்கும் பொழுது விதிகளை மீறியுள்ளதாக அல்ஜீரியா ஊடக தகவல் தெரிவிக்கின்றது. அதிகாரப்பூர்வ ஒப்புதல் இன்றி ஊழியர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக அல்ஜீரியா France மீது குற்றம் சுமத்தியுள்ளது. இதனால் சட்டவிரோதமாக நியமிக்கப்பட்ட பிரெஞ்சு ஊழியர்கள் உடனடியாக அல்ஜீரியாவை விட்டு நாடு திரும்ப வேண்டும் என அவர்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார்கள். France, பிரிட்டன், உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு இடையேயான இராணுவ ஆதரவு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளன. France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கே ஸ்டாமர், உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி ஆகியோர் உக்ரைனின் தற்போதைய போராட்டத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு ஆதரவு அளிப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கின்றனர். France, பிரிட்டன் ஆகிய நாடுகள் உக்ரைனுக்கு இராணுவ உதவி வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளன. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கே ஸ்டாமர், உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி ஆகியோர் இந்த ஆலோசனையில் முக்கிய பங்காற்றி வருகின்றார்கள். உக்ரைனின் தற்போதைய போராட்டத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் நாட்டுக்கு ஆதரவு அளிப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசனை நடத்துவதே இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய நோக்கமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனை பேச்சுவார்த்தைகள் கீவ் நகரில் நடைபெற்றுள்ளன.
பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் பற்றிய பொய்ச் செய்திக்கு கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. ஐரோப்பிய தலைவர்கள் மீதான போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பாகவே இந்த கண்டனம் வெளியாகியுள்ளது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எலிசே மாளிகை திங்கட்கிழமை பொய் செய்தி பரப்பியதற்காக பிரான்சின் எதிரிகளை கண்டித்துள்ளது. இது வலதுசாரி தலைவர்கள் அத்துடன் ரஷ்ய அதிகாரிகளின் சமூக ஊடகங்களில் பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ உட்பட ஐரோப்பிய தலைவர்கள் ரயிலில் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக தவறான செய்தி பரவியிருக்கிறது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கியர் ஸ்டார்மர், Germany நாட்டின் சான்சலர் ஃப்ரெட்ரிக் மர்ஸ் ஆகியோர் கீவுக்கு செல்லும் ரயிலில் சந்தித்திருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் போதைப் பொருள் பாவித்ததாக பொய்யாக ரஷ்ய ஊடகங்கள் சில தகவல் வெளியிட்டுள்ளன. இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக.
France, Germany, Austria, Italy, Denmark, Netherlands, Norway, Bulgaria ஆகிய நாடுகள் குடியேற்ற பாதுகாப்பு காரணங்களுக்காக புதிய ஷங்கைன் எல்லை கட்டுப்பாடுகளை சென்ற வாரம் அறிமுகப்படுத்தியுள்ளன. இந்த நடவடிக்கையானது ஐரோப்பிய ஒன்றியத்தின் எல்லைக்குள் நுழையும் குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த புதிய கட்டுப்பாடுகள் ஷங்கைன் பகுதியில் உள்ள நாடுகளுக்கு இடையேயான எல்லைகளில் தற்காலிக கட்டுப்பாடுகளை மீண்டும் அறிமுகப்படுத்துவதை உள்ளடக்கியிருக்கின்றது. இது குடியேற்றவாசிகள் அகதிகள் வருகையை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கும் தீவிரவாதம் ஏனைய குற்றச்செயல்களுக்கு எதிராக போராடுவதற்கும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கை ஐரோப்பிய ஒன்றியத்தின் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் குடியேற்ற கொள்கைகளில் ஒரு முக்கிய மாற்றத்தை குறிக்கின்றது. இது ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் பொதுவான பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்வதற்குமான ஒரு முயற்சியாகும். இந்த புதிய கட்டுப்பாடுகள் ஷெங்கன் பகுதியில் உள்ள நாடுகளுக்கு இடையேயான பயணங்களை பாதிக்கும். ஆனால் இது தற்காலிகமானது மற்றும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான ஒரு புதிய வழியாக கருதப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. France பிரிட்டன் இடையே ஆங்கில கால்வாய் வழியான சட்டவிரோதமான ஆபத்தான பயணங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. France கடற்கரையில் இருந்து ஐக்கிய ராச்சியத்திற்கு கடல் வழியாக கடந்து செல்ல முயன்ற ஒரு குடியேற்றவாசி உயிரிழந்திருப்பதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பூலோ அருகே நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து பீட்டர் ஸ்மித் France கடற்கரையில் இருந்து செய்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். சட்டவிரோதமாக கடற்பயணம் மேற்கொண்ட படகு ஒன்று மூழ்கியதில் சட்டவிரோத குடியேற்றவாசி ஒருவர் பலியாகியிருக்கிறார். மேலும் சிலர் காயமடைந்துள்ளனர் என மே 11 ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த சம்பவம் பூலோ சுமேர் பகுதியில் நிகழ்ந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.